இந்த வீடியோ நேற்று வியாழக்கிழமை குழந்தைங்க எல்லாருக்குமே வந்து மழைன்னு சொல்லி ஸ்கூல் லீவ் விட்டதுனால நேற்று எடுத்த வீடியோ தாங்க. ஸோ இதுதான் உங்களோட ஷேர் பண்ண போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து பிரேக்ஃபாஸ்ட் வேலைலாம் முடிஞ்சிச்சு, லேட்டாக தான் எழுந்தோம். கேரட் பீன்ஸ் பொரியல் செய்யலாம் அப்படின்னு சொல்லி ஃபஸ்ட்டு வந்து அதை கட் பண்ண ஸ்டார்ட் பண்ணிட்டேங்க. ஸோ அவங்க அப்பா வந்து வெளியில் கொஞ்சம் அப்படியே மழையை பார்க்கலாம் அப்படின்னு சொல்லி வெளியில் ஒரு ரவுண்ட் போகிறேன்னு சொல்லி போயிருந்தார். குழந்தைங்க இந்த சைடு வீட்டில் என்ன சொன்னாங்க பார்த்தீங்கன்னா, மழைக்கு சுட சுட பிரியாணி சாப்பிடணும்னு ஆசையாக இருக்குமா அப்படின்னு சொல்லிட்டாங்க. நான் நல்லா திட்டி விட்டேங்க. முன்னாடியே சொல்லியிருந்தாங்கன்னா சிக்கனே வாங்கிட்டு வர சொல்லி நம்ம சிக்கன் பிரியாணி செஞ்சுருக்கலாம்ல, நான் காயும் கட் பண்ணிட்டேன் அப்படின்னு சொன்னதுனால ஹஸ்பண்ட்ட சொல்லி ஒரு பார்சல் வாங்கிட்டு வர சொல்லிட்டேன். ஸோ அந்த பார்சலில் வந்து சூப்பரான லெக் பீஸ் கிடச்சிதுங்க. ஸோ லெக் பீஸ் கிடச்சாலே வந்து கொஞ்சம் லக்கி தான் சொல்லுவாங்க. குழந்தைங்க எல்லாருக்குமே ரெண்டு பேருக்குமே வந்து ஷேர் பண்ணி அவங்க கொடுத்தாச்சு. ஸ்நாக்ஸ் மாதிரி சாப்பிட்டு அப்புறமா நம்ம லேட்டாகவே வந்து லஞ்ச் செய்யலாம் அப்படின்னு சொல்லி லேட்டாக தான் லஞ்ச் செய்ய ஸ்டார்ட் பண்ணேன். ஸோ லீவ் டேஸ்னாலே வந்து கொஞ்சம் லேட்டாக தான் நாங்கள் வந்து செய்யுவோம். ஃபஸ்ட்டு வந்து பீன்ஸ் கேரட் பொரியல் வந்து செய்யலாம் அப்படின்னு சொல்லி செய்ய ஸ்டார்ட் பண்ணிட்டேன். இன்னொரு சைட் பார்த்தீங்கன்னா சாதமும் வெந்துட்டுருக்கு. ஸோ இந்த பொரியல் வந்து பார்த்திங்கன்னா நார்மலாக நம்ம எப்போவுமே செய்வோம் இல்லையா, தாளித்து அந்த மாதிரி தாளிச்சிட்டு இது வந்து வெந்து வந்ததுக்கப்புறமா நம்ம வந்து தேங்காய் துருவல் வந்து ஆட் பண்ணிட்டோம்னா ரொம்பவே சூப்பராக டேஸ்டியாக இருக்குங்க. ஸோ அவ்வளோதாங்க, நம்ம வந்து தாளித்து முடிச்சாச்சு. இதை வந்து மூடி போட்டு மூடி வெந்ததுக்கப்புறமா நம்ம தேங்காய் வந்து போட்டோன்னா சூப்பராக இருக்கும். ஸோ நல்லா வெந்து வந்துடுச்சு. இப்போ வந்து தேங்காய் பூவும் நம்ம போட்டுடலாம். தேங்காய் பூவும் போட்டு ஒரு 2 நிமிஷத்துக்கு நல்லா மிக்ஸ் பண்ணி சர்வ் பண்ணிட்டோன்னா போதுங்க. ரொம்ப சூப்பர் டேஸ்டியான கேரட் பீன்ஸ் பொரியல் ரெடி ஆகிடும். இன்றைக்கி வந்து கொஞ்சம் ஒரு ஸ்பெஷலான குழம்பு தாங்க செய்ய போகிறேன். ஸோ ரொம்ப நாள் கழித்து முதல் முறையாக வந்து இந்த குழம்பு வந்து செய்ய போகிறேன். என்ன குழம்புன்றதை நம்ம அப்படியே போய் நம்ம பார்க்கலாம் வீடியோலேயே. ஸோ சாதமும் வந்து சூப்பராக ரெடி பண்ணியாச்சுங்க. ஸோ எனக்கு வந்து என்னுடைய பொண்ணு தான் கொஞ்சம் ஹெல்ப் பண்ணிட்டு இருந்தாங்க. இந்த சின்ன வெங்காயம் போட்டு செஞ்சால் இந்த குழம்புக்கு நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லி சின்ன வெங்காயம் தான் உரிச்சு தர சொன்னேன். ஸோ நார்மலாக வந்து இந்த சின்ன வெங்காயத்தை தண்ணியில் போட்டு நம்ம உரிச்சோன்னா சீக்கிரமாக உரிக்க வந்துடும். அதனால் தண்ணியில் போட்டு வச்சுருந்தேன். ஸோ நான் இன்றைக்கி இந்த வத்த குழம்பு தான் செய்ய போகிறேன். இது என்ன வத்தல் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சுண்டைக்காய் வத்தல் தாங்க. இதுக்கு வந்து பூண்டு, சின்ன வெங்காயம் கொஞ்சம் அதிகமான குவான்டிட்டியில் போட்டோன்னா நல்லாயிருக்கும். ஸோ சூப்பராக தாளிக்கவும் ஸ்டார்ட் பண்ணிட்டேன். ஸோ இந்த ரெசிபி வந்து வீடியோவாக எடுத்திருக்கேன், வேணும்னா சொல்லுங்கள், ஷேர் பண்ணுறேன். ஸோ சூப்பராகவும் இருந்தது, நல்லாவும் இருந்தது, குழந்தைங்களும் விரும்பி சாப்பிட்டாங்க. சின்ன வெங்காயத்தில் நம்ம மோஸ்ட்லி வந்து இந்த காரக்குழம்புலலாம் போட்டு செஞ்சோன்னா நல்லாவே இருக்கும். ஸோ உப்பு போட்டு நம்ம தக்காளியை நல்லா வதக்கி எடுத்து இதில் மசாலா, அதுவும் வந்து வீட்டில் செஞ்ச குழம்பு மிளகாத்தூள் போட்டு செஞ்சோன்னா இன்னும் கொஞ்சம் டேஸ்டியாகவே இருக்கும். கடையில் வாங்குறதை விட நம்ம வீட்டிலேயே அரைச்சி போடுறது ரொம்பவே நல்லதுங்க. ஸோ உப்பு, மிளகாத்தூள், தனியாத்தூள் இது எல்லாமே போட்டு சூப்பராக வந்து தாளித்து இந்த குழம்பு பார்த்திங்கன்னா செஞ்சேன். ரொம்பவே டேஸ்டியாக வந்தது. நார்மலாக சுண்டைக்காய் குழம்பு வந்து செஞ்சுருக்கேன். சுண்டைக்காய் வத்த குழம்பு நான் செஞ்சதே கிடையாது. இதுதான் ஃபஸ்ட் டைமு. நல்லாவே வந்தது, நல்லாவே வந்து சூப்பர் டேஸ்டியாக இருந்தது, எல்லாருக்குமே பிடிச்சிருந்தது. சூப்பராக வந்து நல்லா எண்ணெய் திரிஞ்சு நம்மளுடைய அந்த வத்த குழம்பு சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. அடுத்து என்ன செஞ்சேன், மீன் வாங்கி வச்சுருந்தேங்க. மீன் வந்து மசாலா போட்டு வச்சுருந்தேன். அதை வந்து ஃப்ரை பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லி அதையும் ஃப்ரை பண்ணி எடுத்து வச்சுட்டேன். ஸோ லஞ்சு வந்து சுட சுட சாதம், சுண்டைக்காய் வத்த குழம்பு, இது கூட வந்து கேரட் பீன்ஸ் பொரியல். ஸோ இந்த லஞ்சை சாப்பிடுக்கிற நேரத்துலேயே பார்த்தீங்கன்னா கிளைமேட் அப்படியே சேஞ்ச் ஆகிடுச்சுங்க. ஸோ நல்லா இருட்டுட்டு வந்துடுச்சு. ஈவினிங் போல் ஆயிடுச்சு. அதாவது 4 மணிக்கு உள்ளே தான் இருக்கும். ஆனால் ரொம்பவே இருட்டாக இருந்தது. தண்ணியும் வந்து பார்த்திங்கன்னா நம்ம ஏரியாவில் ரொம்பவே அதிகமாக நின்று இருந்தது. ஸோ கொஞ்சம் நேரத்துலேயே அப்படியே வந்து க்ளவுடியாக மாறிட்டு அதுக்கப்புறமா திரும்ப வந்து நல்லா வெளிச்சமாக வந்துடுது. இந்த மாதிரி தான் மாறி மாறி வந்து மழை பெஞ்சிட்டே இருந்தது, சேஞ்ச் ஆகிட்டே இருந்தது கிளைமேட்டு. நேற்று எங்கள் ஏரியாவில் இப்படி தான் இருந்தது. ஸோ நல்லாவே மழை இருந்தது, நல்லா என்ஜாய் பண்ணோம். இந்த மழைக்கு கொஞ்சம் சுட சுட ஏதாவது ஸ்நாக்ஸ் சாப்பிட்லாம் அப்படின்னு சொல்லி நான் வந்து வீட்டில் வேர்க்கடலை தான் வாங்கி வச்சுருந்தேன். ஸோ இது வந்து வேக வச்சிடலாம் அப்படின்னு சொல்லி நல்லா வேக வச்சுக்கிறதுக்காக நல்லா வாஷ் பண்ணிட்டுருக்கேன். இதில் மண் இருக்கும் இல்லையா, அதனால் ஃபஸ்ட்டு வந்து தண்ணியில் ஒரு 2-3 தடவை நல்லா வாஷ் பண்ணி அதுக்கப்புறமா குக்கரில் போட்டு நான் ஒரு இல்லைன்னா 2 விசில் வச்சுட்டு நம்ம அந்த ப்ரெஷரை வந்து எடுத்து விட்டோன்னா நல்லா சூப்பராக இருக்குங்க. அதே மாதிரி அந்த தண்ணியை வந்து கொஞ்சம் கூட இல்லாமல் வடித்து எடுத்துக்கோங்க. அப்போ தான் வந்து சீக்கிரமாக அந்த வேர்க்கடைக்குள்ளே பார்த்திங்கன்னா தண்ணி வந்து சேராது. இதில் வந்து நம்ம உப்பு போட்டு நிறைய உப்பு போட்டு கொஞ்சம் வேக வச்சோன்னா நல்லா டேஸ்டியாக இருக்குங்க. ஸோ அவ்வளோதான், நம்மளுடைய சூப்பர் டேஸ்டியான ஸ்நாக்ஸும் வந்து நம்ம ரெடி பண்ணியாச்சு. இது மட்டும் இருந்தால் பத்தாது இல்லையா? ஸோ நான் வந்து வேர்க்கடலை மட்டும் செஞ்சால் போதும் அப்படின்னு நினச்சேன். குழந்தைங்க வந்து வீட்டில் பொரியும் இருந்ததுனால மசாலா பொரி மாதிரி செஞ்சு கொடுத்துட்டாங்க. ஸோ இப்படி தாங்க எங்களோட நேற்றைய நாள் வந்து போயிடுச்சு. உங்கள் வீட்டில் எப்படி போயிடுச்சுன்னு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள்.